கொத்தமல்லி கறிவேப்பிலை சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது இட்லி தோசையோடு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேனில் வந்து நம்ம எண்ணெய் சேர்த்துக்க போகிறோம். ரெண்டு ஸ்பூன் கிட்ட எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம ஃபஸ்ட்டு என்ன போட போகிறோம்னு பார்த்தீங்கன்னா உளுந்து சேர்க்க போகிறோம். கரெக்டாக ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்ட உளுந்து சேர்த்துக்கோங்க. இதை வந்து நம்ம நல்லா வறுத்து எடுக்க போகிறோம். அதாவது கறிக்கிறாதீங்க, ஒரு பொன் வறுவல் வர்ற மாதிரி இதை வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. ஸோ இந்த கலர் வர்ற மாதிரி இதை வறுத்துக்கோங்க. அதே எண்ணெயில் இப்போ காரத்துக்கு வந்து நான் பட்டை வத்தல் போட்டிருக்கேன். மூணு பட்டை வத்தல் கிட்ட சேர்த்துக்கிட்டோம். இதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அதே எண்ணெயில் மிச்சம் உள்ள எண்ணெயில் வந்து இஞ்சி அரை இன்ச் இஞ்சி வந்து சேர்த்து போட்டுக்கிறோம். ஸோ அது வந்து நல்லா ஃப்ரை ஆன உடனேயும் பெரிய வெங்காயம் வந்து சேர்த்துக்க போகிறேன். இந்த மாதிரி பெரிய வெங்காயத்தை ஒரு மூணு வெங்காயக்கிட்ட இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயத்தை வந்து நம்ம நல்லா வதக்கி விடுறோம். வதக்கி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. அடுத்து கறிவேப்பிலை நல்லா ஒரு கைப்பிடி கருவேப்பிலை நம்ம சேர்த்துக்கலாம். அந்த கப்புக்கு அரை கப்பு வந்தது. நல்லா ஃபுல்லாகவே ஒரு கை கருவேப்பிலை நான் சேர்த்துருக்கேன். அடுத்து வந்து தக்காளி ரெண்டு தக்காளி கொஞ்சம் நல்லா பெரிய தக்காளியாகவே எடுத்துக்கோங்க. ரெண்டு தக்காளி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தக்காளி வந்து நல்லா வதங்குற வரைக்கும் நம்ம இதை வந்து வதக்கி விடணும். தக்காளி நல்லா வதங்கின உடனேயும் நம்ம வந்து கொத்தமல்லி சேர்த்துக்க போகிறோம். நல்லா ஒரு கப்பு கிட்ட வந்து கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி சேர்த்ததுக்கப்புறம் லைட்டாக ஜஸ்ட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணால் போதும். இப்போ அடுத்து வந்து தேங்காய் சில் சேர்க்க போகிறோம். இந்த மாதிரி ரெண்டு பீஸ் தேங்காய் சில் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு ஆட்கள் நிறையா இருந்தால் இதையே வந்து நாலு பீஸாக சேர்த்துக்கோங்க. ஸோ இதை நல்லா வதக்கியாச்சு. இது ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஜாரில் போட்டு நம்ம அரைச்சிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு உளுந்தும் பட்டை வத்தலும் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சதை சேர்த்துக்கிறோம். அடுத்து ஆறுன சட்னியை வந்து நம்ம இதோட சேர்க்க போகிறோம். ஸோ ஆறுறதுக்கு நம்ம வதக்கி வச்சதை வந்து சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு இதை நல்லா அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. தண்ணி ஊற்றி அரைச்சதுக்கப்புறம் அதை ஒரு பவுலில் தனியாக கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து வந்து இதை வந்து தாளிப்பு கொடுக்க போகிறோம். ஒரு பேனில் மறுபடியும் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் கிட்ட எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு சேர்த்துக்க போகிறோம். கடுகு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அடுத்து கருவேப்பிலை. கடுகு பொரிஞ்ச உடனேயும் கருவேப்பிலை போட்டுக்கிறோம். போட்டுட்டு உடனே நீங்கள் வந்து ஃப்ளேமை ஆஃப் பண்ணிடுங்க. அதை வந்து அந்த தாளிப்பை வந்து இந்த சட்னியோடு நம்ம சேர்த்துக்க போகிறோம். அவ்வளோதாங்க, நம்ம கொத்தமல்லி கருவேப்பிலை சட்னி ரெடி ஆயிடுச்சு.